Hi friends, today special ரெசிபியில் இன்றைக்கி chicken biryani தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது நாலு கிலோ அரிசிக்கு எப்படி chicken biryani செய்யலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம ஒன்றா பார்த்துடலாம். நாலு கிலோ அரிசினா நாலு கிலோ சிக்கன் எடுக்கணும். நாலரை கிலோ கூட நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே போச்சுன்னா நமக்கு தண்ணி அளவு எல்லாமே மாறும், சரிங்களா? அதுக்கப்புறம் நான் நாலரை கிலோ சிக்கன் தான் எடுத்திருக்கேன். ஒரு கட்டளவு புதினா கொத்தமல்லி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஆயிரத்தி அறநூறு கிராம் வெங்காயம் அது தின் ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். ஆயிரத்தி இரநூறு கிராம் தக்காளி, அதுக்கப்புறம் பதினஞ்சு பச்சை மிளகாவை இடையில ஒரு கீரல் போட்டு வச்சுருக்கேன். ரெண்டு எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் வந்து ஐநூறு எம்எல் தயிர் எடுத்து வச்சுருக்கேன், நல்லா கெட்டியான தயிர். அதுக்கப்புறம் நாலு கிலோ அளவு நாலு கிலோ அரிசி அளந்து வச்சுருக்கேன். பட்டை கிராம்பு ஏலக்காய் வந்து நாலு நாலு கிராம் அளவுக்கு போல் எடுத்துகிட்டு, அப்புறம் பிரிஞ்சி இலை, அன்னாசி பூ, மராத்தி மூக்கு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன், சரிங்களா? இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நானூறு கிராம் இஞ்சி, இரநூறு கிராம் அளவுக்கு பூண்டு எடுத்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் நாற்பது கிராம் அளவுக்கு தனி மிளகாய் தூள், நம்ம காஷ்மீர் மிளகாய் தூள் போட்டால் கூட நல்லாயிருக்கும், நல்லா கலர் நமக்கு நல்லா கூட்டி கொடுக்கும். அதுக்கப்புறம் எட்நூறு எம்எல் அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவு கல் உப்பு, சால்ட் அந்த மாதிரி அதனால் போட்டுக்கலாம். ஓகே, இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, முதல்ல என்ன பண்ணணும்னா அரிசியை ஊற வைக்கணும். அரிசி வந்து ரெண்டு வாட்டி நல்லா கழுவிட்டு மூணாவது வாட்டி நல்லா தண்ணியில் ஊற வைக்கணும் ஹாஃப் அன் ஹவர். அதுக்கப்புறம் பாத்திரம் சூடானதுமே அதில் வந்து எட்நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிட்டு கரம் மசாலா, அந்த பிரியாணி ஸ்பைசஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாமே இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி அறநூறு கிராம் வெங்காயத்தையுமே இது கூட ஆட் பண்ணி நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம வதக்கணும். ப்ரௌனிஷ் கலரில் வரணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். நம்ம கொஞ்சம் அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு எல்லா பக்கமுமே ஈவனாக ஒரே கலரில் கிடைக்கும். இல்லாட்டி ஒரு பக்கம் ப்ரௌனிஷாக இருக்கும், ஒரு பக்கம் வந்து கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும் வெங்காயம். அதனால தான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கலரில் வரணும். இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி புதினாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஒவ்வொரு கட்டளவுக்கு. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நானூறு கிராம் அளவுக்கு இஞ்சி, இரநூறு கிராம் அளவுக்கு பூண்டு இதையுமே ஆட் பண்ணி அந்த ராஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் நாற்பது கிராம் அளவுக்கு தனி மிளகாய் தூள் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இது மாதிரி முன்னாடியே சேர்க்குறதுனால நமக்கு வந்து எந்த ஃபுட் கலருமே நம்ம ஆட் பண்ண வேண்டிய அவசியம் வராது. இந்த மாதிரி முன்னாடியே சேர்த்தா நமக்கு கலர் இந்த கலரே போதும், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் பிரியாணி, அதுக்காக தான். ஓகே, இது போட்டதுக்கப்புறமா இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணணும், சரிங்களா? இது மிக்ஸ் பண்ணணும் எப்படின்னா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு. அப்படி ஆனதுக்கப்புறம் அரை லிட்டர் தயிர் வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு ஆயிரத்தி அறநூறு கிராம் தக்காளி எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, தின்னு ஸ்லைஸாக அந்த தக்காளி, அதுக்கப்புறம் பதினஞ்சு பச்சை மிளகாய் அதையுமே இது கூட சேர்த்து நல்லா வதக்கணும், சரிங்களா? அதாவது எண்ணெய் பிரிஞ்சுற அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி உப்பு வந்து ஒரு உள்ளங்கை அளவுக்கு எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நமக்கு வேணும்னா நம்ம செக் பண்ணி போட்டுக்கலாம், சரிங்களா? ஓகே, இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நான் இது கூட என்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னா சிக்கன் ஆட் பண்ணிட போகிறேன். நான் நாலரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சிக்கனுமே ஆட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ என் சிக்கன் வந்து நமக்கு நல்லா அந்த மசாலாவோட நல்லா பிளெண்ட் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா சிக்ஸ்டி பர்சன்ட் அளவுக்கு நமக்கு வெந்தாலே போதும். அதுக்கப்புறம் தண்ணி அளவு வந்து ஒன்றுக்கு ஒன்றரை அளவுக்கு நான் தண்ணி எடுத்து அதையுமே இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். சரிங்களா? ஓகே, உப்பு செக் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் உப்பு வந்து ஒரு படி கூடுதலாக இருக்கணும் நமக்கு. சரிங்களா? தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம அரிசியை இது கூட ஆட் பண்ணணும். தண்ணி நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு அரிசியை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து நல்லா ஒரு வாட்டி ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கிண்டோ கொண்டுன்னு கிண்டிகிட்டு இருக்கக்கூடாது, அரிசி உடஞ்சிரும். இல்லை கொஞ்சம் ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சரிங்களா? ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே ஈக்குவலாகிட்டு இருக்கும். இந்த டைமில் நான் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். இடையில வந்து கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க அப்பப்போ அடி பிடிக்குதான்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் தண்ணியும் ரைஸுமே நமக்கு ஈக்குவல் அவ ஒரு ஒரே ஈவனாக வந்ததுக்கப்புறம் தம் போட்டுடலாம். நான் வந்து கொஞ்சம் லைட்டாக மேலே நெய் ஊற்றிட்டு கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிவிட்டு தம் போட்டுறேன் நான். சரிங்களா? ஓகே, கீழே ஒரு வீணாக போன தோசைக்கல் வச்சுருக்கேன். மேலே வந்து நல்ல வெயிட்டான ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தோன்னா நமக்கு சூப்பரான ஒரு பிரியாணி நமக்கு ரெடியாக இருக்கும். நீங்கள் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உப்புமே செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அரிசி போடுறதுக்கு முன்னாடி செக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா உப்பு நமக்கு கம்மியாயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம சேர்க்க முடியாது, அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே, பாருங்கள், நல்லா சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிட்டு இன்றைக்கி நான் இந்த சைட் டிஷ்ஷோட வச்சு தான் இந்த பிரியாணியை சாப்பிட போகிறோம். ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். Bye friends.